ஆண்டவரும் உலக ரசிகரமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஞாயிறன்று இந்த ஓய்வு நாள் ஏபிஎம் டிவி நேயர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் ஈவு அப்போஸுவின் ஆகிய பவுல் இரண்டுக்கு ஒரு ஒன்பது பதினைந்தில் எழுதிய தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளில் அந்த ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பவுல் ஒரு சிறந்த ஊழியர் இவர் ஒரு பரிசேயன் பக்திமான் என்று சொல்லலாம் ஆண்டவருக்காக வயிறாக்கிய கொண்ட ஒரு மனிதன் ஆண்டவரிடத்திலிருந்து தனிப்பட்ட அளவில் நல்லதொரு வெளிப்பாட்டையும் சிறந்த ஞானத்தையும் பெற்ற மனிதனாவார் அவர் எழுதுகிறார் தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று ஈவுகள் என்று எழுதவில்லை ஈவு என்று எழுதுகிறார் வல்லமைகள் வாய்ப்புகள் என்று எழுதவில்லை தேவன் அருளிய சொல்லி முடியாது இவு என்று எழுதுகிறார் நான் புரிந்து கொண்ட ஒரு உண்மை என்னவென்றால் அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் ஒன்று முதல் பதினைந்து வசனங்கள் முடிய உள்ள பகுதியிலே தேவனுக்கு கொடுக்கிற விதத்தை குறித்து பவுளடிகளால் மிக விவரமாக அவர் எழுதுகிறார் அப்படி எழுதும் போதுதான் அந்த அதிகாரத்தையுடைய ஒரு கிரீட வசனம் போல் இந்த வசனத்தை எழுதி முடிக்கிறார் அருமனை அருமையானவர்களே நம்முடைய நாட்களிலே மிக முக்கியமான ஒரு காலம் இந்த காலம் இந்த நாட்களுக்கான முக்கிய ஒரு செய்தி என்னவென்றால் தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவு என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம் விவரிக்க முடியாத தேவனுடைய ஈவு முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்றால் அவர் தேவனுடைய ஈவு என்று சொல்லலாம் காட்ஸ் கிவ்விங் கிஃப்ட் என்று சொல்லலாம் ஆண்டவரே நமக்கு நம் தம்முடைய ஈவாக தம்முடைய குமாரனை தந்தார் உண்மையாகவே கொடுக்கின்ற ஈவுகளிலே சிறந்த சொல்லி முடியாத விவரிக்க முடியாத ஒரு ஈவு என்றால் குமாரனாகிய இயேசுவானவர்தான் யோவான் மூன்று பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் போகாமல் நித்திய அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அதில் தந்தருளி என்கிற வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது தேவனாகிய கர்த்த தன்னுடைய திட்டத்தின் அடிப்படையிலே ஏற்ற காலத்திலே தம்முடைய குமாரனை தந்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டு முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்கு எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது இப்படி என்று அப்போசனாகிய பவுல் எழுதுகிறார் நாம் ஒரு நகைக்கடைக்கு சென்று நகைகளை வாங்கினோமானால் அதை ஒரு சாதாரண தாளில் புதிந்து தருவதில்லை நல்ல அலங்காரமான பெட்டிகளில் அதை தருகிறார்கள் அதே போலதான் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த விலை மதிக்க முடியாத ஒரு ஆபரணம் ஈவு யார் என்றால் இயேசுவானவர் மட்டுமே அவரோடு கூட எல்லா நன்மைகளையும் நமக்கு தருவார் என்பதுதான் உண்மையாகும் ஒன்று குருந்தையர் ஒன்று முப்பத்தி ஒன்னாம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்கிறோம் கிறிஸ்து இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் அப்படியானால் நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் தேவ ஞானம் தேவ நீதி தேவனுடைய பரிசுத்தமும் மீட்பும் நமக்கு கிடைக்கிறது அருமையானவர்களே ஒன்று தீமத்தையும் ஆறு பதினேழாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது நாம் அனுபவிப்பதுக்கு சகலவிதமான நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் என்று பவுல் எழுதுகிறார் அப்படியான தேவன் தம்முடைய குமாரனை தரும்பொழுது மற்ற எல்லாவற்றையும் தருவது நிச்சயமாக இருக்கிறது ஆகவே தேவன் தந்த விலை மதிக்க முடியாத ஈவு அவருடைய குமாரனாகி இயேசு கிறிஸ்து விவரிக்க முடியாத ஈவை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளும் ஈவு இரண்டாவதாக தேவன் கொடுத்த அந்த ஈவை நாம் பெற்றுக்கொள்கிற ஈவாக ஈவாக் கிஃப்ட்டாக பார்க்கிறோம் சில காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது ஆனால் கிறிஸ்து இயேசுவை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளலாம் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் யோவான் ஒன்று பன்னிரெண்டு அப்படியானால் அருமையான சகோதர சகோதரிகள் ஒரு குறிப்பிட்ட மக்கள்தான் ஒரு குறிப்பிட்ட ஜனம் மட்டும்தான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடிகிறோம் என்கிற கருத்தில்லை அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுக்கிறார் நம்முடைய வேலை ஏற்றுக்கொள்கிற வேலை அவருடைய கடமை என்னவென்றால் நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள அதிகாரத்தை தருகிறார் அருமையானவர்களே தேவன் தந்த விலை மதிக்க முடியாத ஈவு ஏறென்றால் குமாரன் என்று பார்த்தோம் தேவன் தந்த விவரிக்க முடியாத அந்த ஈவை யாவரும் பெற்றுக்கொள்வோம் என்று என்றும் பார்த்தோம் சகை குறித்து லூகா பத்தொன்பது ஒன்று முதல் பத்து வசனங்களை வாசித்து பார்த்தார் சகேயு ஆண்டவராக இயேசுவை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டான் தன் பாவங்களை அறிக்கையிட்டு சரிவண்ண முயற்சித்தான் ஆண்டவராக இயேசுவானவர் சொல்லுகிறார் இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது இவனும் ஆபிரகாமின் குமாரன் என்று மக்களால் வெறுக்கப்பட்ட ஆயக்கார தலைவனான சகைவை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் சவுல் என்பவர் ஆண்டவருக்கு விரோதமாக கழகம் பண்ணினார் அந்த மனிதனை ஆண்டவர் சந்தித்து தன் அடியானாக மாற்றிக்கொண்டார் சகைவை எடுத்துக் கொண்டால் அவன் ஒரு சுயநல மனிதன் ஆவான் ஆனால் இந்த சவுல் எப்படிப்பட்டவன் என்றால் ஆண்டவரை எதிர்த்து தன் இருதயத்தை கடினப்படுத்தின ஒரு மனிதன் அவனை தான் ஆண்டவர் அங்கே புற மக்களுக்கு சுவிசேஷகனாய் மாற்றினார் அப்போ சிலர் பத்து இரண்டாம் வசந்தத்தில் கொர்நேலியை பற்றி பார்க்கிறோம் இவர் ஒரு ஒரு ரோமன் நன்றாக தான தர்மங்களை செய்தவன் பக்தி நிறைந்தவன் அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அபிஷேகம் பெற்ற மனிதனாய் மாற்றினார் பைபிளில் அவனுடைய பெயன் குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஆண்டவராக இயேசுவானவர் பெற்றுக்கொள்ளும் ஒரு கிஃப்ட் ரிசீவிங் கிஃப்டாக பெற்றுக்கொள்ளும் நீவு நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஆண்டவருக்கு உங்கள் இருதயத்தின் கதவை திறந்து கொடுப்பீர்கள் என்றால் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழக்கூடிய அதிகாரத்தை அவர் நமக்கு தருகிறார் எவ்வளவு ஆச்சரியமான காரியம் பாருங்கள் ஒரு வாலிபன் செய்த குற்றத்தின் நிமித்தம் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது அவனுடைய தாய் கவர்னருடைய காலில் விழுந்து என் மகனை காப்பாற்றும் என்று கொண்டார்கள் அந்த கவர்னர் ஒரு நாள் அந்த வாலிபன் இருக்கிற சிறைச்சாலைக்கு சென்றார் வாலிபருக்கு அவர் கவர்னர் என்று தெரியாது கதவு திறக்கப்பட்டது கவர்னர் அந்த வாலிபனோடு பேசினார் நீ இயேசுவை நம்புகிறாயா வேதத்தை வாசித்தாயா உன் தாயினுடைய ஜெபத்தை நீ நம்புகிறாயா என்று கேட்டபோது அவன் தலை உணிந்து ஒரு பதிலும் சொல்லவில்லை கவர்னர் போய்விட்டார் அருமையானவர்களே நம்முடைய வாழ்க்கை குறித்து நாம் சிந்திப்போம் ஆண்டவரை அறிந்து அவரை புரிந்து நீங்கள் அவரை ஆராதித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் மற்றவர்களுக்கு இந்த நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் அல்லவா சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கவில்லை என்றால் நமக்கு ஐயோ ஒன்று கூறினேன் ஒன்பது பத்து வேதம் எச்சரிக்கிறது ஆகவே தனிப்பட்ட மனிதர்களுக்கும் நமது குடும்பத்தாருக்கும் ஆண்டவருடைய நச்செய்தியை அறிவிப்பதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் விதைப்பது நமது கடமை ஆனால் பலன் கொடுப்பது ஆண்டவருடைய கிருபையா இருக்கிறது பிரசங்கி பதினொன்று ஒன்று இவ்வாறு சொல்கிறது உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பதிலனை காண்பாய் என்று நாம் விதைத்தால் அறிவித்தால் பகிர்ந்து கொண்டால் முப்பது அறுபது நூறு என்று பலன் தருவா விவரிக்க முடியாத அந்த ஈவை வாழ்க்கையினாலும் செயலினாலும் காண்பிக்க வேண்டும் நான்காவதாக அந்த ஈவை சொல்லி முடியாத ஈவை நம் நம்முடைய செயலில் காட்ட வேண்டும் ஆண்டவராக இயேசுவை தரிசித்த சாஸ்திரிகள் இயேசுவுக்கு அன்பளிப்பை கொடுத்தார்கள் ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் மேலுள்ள அன்பை பக்தியோ அவர் உள்ள அர்ப்பணிப்பை நமது செயலில் காட்ட வேண்டும் அதாவது மத்திய ஐந்து பதினாறு சொல்கிறது இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நட்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவை மலிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது இங்கே வெளிச்சம் என்பது நட்கிரியைகளாக சொல்லப்படுகிறது யாக்கோபு ரெண்டு பதினைந்து பதினாறாம் வசனத்தில் வஸ்திரம் வஸ்திரம் இல்லாதவனை பார்த்து பசியா இருக்கிறவர்களை பார்த்து நீங்க குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன என்பதை சுட்டி காட்டுகிறார் அப்படியானால் நம்முடைய விசுவாசத்தை நாம் கிரியைகளை காண்பிக்க வேண்டும் மிகவும் சிறியவரான என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லிடுகிறேன் என்று ஆண்டவராக இயேசு மத்திய ஐந்து நாப்பதாம் வசனத்தில் சொல்கிறார் லூக்கா பத்து முப்பது முப்பத்தி ஏழு வரை சம்பவத்தில் நல்ல சமரனுடைய உமையிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்கிறோம் யாக்கோ ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனத்தில் எது உண்மையான தேவ பக்தி என்று சொல்லப்பட்டது நாவை அடக்க வேண்டும் அதே சமயத்தில் விதவைகள் திக்கற்ற பிள்ளைகள் விசாரிக்கப்பட வேண்டும் உலகத்தில் கரைபடாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் ஆகவே நான் இன்றைய சொல்லுகிறேன் அருமையானவர்களை உங்கள் வாழ்வு என் வாழ்வு எப்படி இருக்கிறது இந்த நாட்களில் நாம் வாழ்வை மறு மதிப்பீடு செய்வோம் சொல்லி முடியாத இந்த விவரிக்க முடியாத ஈவை பெற்றுக் நாம் அதை மற்றவர்களுக்கு அறிவிப்போம் அவருக்காக வாழ்வோம் அவருக்காக உழைப்போம் கிறிஸ்துவின் நாமம் இந்நாட்களில் நம் மூலமாக மகிமைப்படட்டும் அவர் தந்த ஈவை நிச்சயமாக நம்ம மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் அல்லவா நாம் பெற்றுக்கொண்ட ஈவை நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆமேன் அல்லே